TET paper two சமூக அறிவியல் பொருளியலில் பத்தாம் வகுப்பு எல்லா பாடமும் ஒரு சும்மா ரிவிஷன் பார்க்கலாம். கடைசி நேர ரிவிஷன் இது. சும்மா என்னன்றது காதில் கேட்டுக்கோங்க, சரிங்களா? நாட்டு வருமானம் அப்படின்றது ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த தொகுப்பு தான் நாட்டு வருமானம். பண்டம், பணி இவற்றினுடைய மொத்த தொகுப்பு ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்டது தான் நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்லி பேர். பொதுவாக நாட்டு வருமானத்தை மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜிஎன்பி நாட்டு வருமானம், ஜிஎன்பி மொத்த நாட்டு உற்பத்தி. மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு என்னென்னா, ஒரு ஆண்டில் நாட்டின் புவியியல் எல்லைக்குள்ள, அந்த நாட்டினுடைய எல்லைக்குள்ள உற்பத்தி காரணிகளால் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பை மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஜிடிபியினுடைய முக்கியத்துவம் என்னென்னா, பொருளாதார வளர்ச்சிக்கு பயன்படுது, பணவீக்கம், பண வாட்டத்தினுடைய சிக்கல்கள் பற்றி அறிய பயன்படுது, ஒப்பீடு செய்கிறதுக்கு பயன்படுது, வாங்கும் திறனை மதிப்பீடு செய்கிறதுக்கு பயன்படுது, பொருளாதார திட்டமிட வழிகாட்டுறதுக்கு பயன்படுது. ஸோ தலா வருமானம் அப்படின்னா என்னென்னா, ஒரு நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையால் வகுத்தால் தனிநபர் வருமானம் கிடைக்கும். அதான் தலா வருமானம். தனிநபர் வருமானம் அல்லது தலா வருமானம் அப்படின்றது நாட்டு வருமானம் டிவைடட் பை மக்கள் தொகை. மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உணர்த்துறதுக்கு இந்த தலா வருமானம் பயன்படுது. மதிப்பு கூட்டு முறை அப்படின்னா என்னென்னா, உற்பத்தியில் பயன்படுத்தப்பட்ட அனைத்து இடைநிலை பண்டங்களின் மதிப்பை சேர்க்கும் பொழுது உற்பத்தி செய்யப்பட்ட இறுதி பண்டங்களின் மொத்த மதிப்பு கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு கோப்பை தேநீரில் சந்தை மதிப்பை கணக்கிட இடைநிலை பண்டங்களான டீ, தூள், பால், சர்க்கரை இது எல்லாத்தையுமே மதிப்பு கூட்டினா தேநீரினுடைய மதிப்பு கிடைக்குது. அந்த மாதிரி. ஸோ அப்போது மதிப்பு கூட்டு முறையில் உற்பத்தியில் பயன்படுத்தப்பட்ட அனைத்து இடைநிலை பண்டங்களின் மதிப்பை சேர்க்கும் போது உற்பத்தி செய்யப்பட்ட இறுதி பண்டங்கள் தான் அந்த மொத்த மதிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இடைநிலை பண்டங்களின் மொத்த மதிப்பு ஈக்குவல் டு இறுதி பண்டங்களின் மொத்த மதிப்பு. இந்தியாவின் பொருளாதார கொள்கை பார்த்தீங்கன்னா வேளாண் கொள்கை, தொழில்துறை கொள்கை, புதிய பொருளாதார கொள்கை இந்த மாதிரி இருக்குது. மொத்த தேசிய மகிழ்ச்சி ஜிஎன்ஹெச் அப்படின்னா என்னென்னா, மொத்த தேசிய மகிழ்ச்சி அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பூட்டான் அரசால் உருவாக்கப்பட்டது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎன்பியை விட ஜிஎன்ஹெச் மிக முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஐக்கிய நாடுகள் சபை வளர்ச்சிக்கான ஒரு முழுமையான அணுகுமுறைக்கு மகிழ்ச்சி என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியது. அதன் உறுப்பு நாடுகள் மகிழ்ச்சியையே அடிப்படையாக மனித குறிக்கோள் என ஏற்றுக்கொண்டது. அடுத்து மனித மேம்பாட்டு குறியீடு ஹெச்டிஐ, மனித மேம்பாட்டு குறியீடு அப்படின்றது பிறப்பின் போது வாழ்நாள் எதிர்பார்ப்பு, வயது வந்தோரின் கல்வி, வாழ்க்கை தரம், ஜிடிபியின் மடக்கை செயல்பாடு அப்படின்னு கணக்கிடப்பட்டு வாங்கும் சக்தி சமநிலைக்கு சரி செய்யப்படுகிறது. இதான் வந்து ஹெச்டிஐ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சும்மா காதில் கேளுங்க, ஒன்றும் புரியலனாலும் பரவாயில்ல, காதில் கேளுங்க. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஞாபகத்துக்கு வந்தால் லாபம் தான். ஸோ மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்றது அந்நாட்டு மக்களால் ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மதிப்பை குறிக்கும். வெளிநாட்டு முதலீடு மூலம் ஈட்டிய லாபமும் இதில் அடங்கும். மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி அப்படின்னா ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் புவியியல் எல்லைக்குள்ளே உள்ள உற்பத்தி காரணிகளால் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பை மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னா என்னென்னா, மொத்த நாட்டு உற்பத்தியிலிருந்து மூலதன தேய்மானத்தின் மதிப்பை நீக்கிய பின் கிடைக்கும் பண மதிப்பு நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லி பேர். நிகர நாட்டு உற்பத்தி அதாவது என்என்பி ஈக்குவல் டு மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். நிகர உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா என்னென்னா, நிகர உள்நாட்டு உற்பத்தி அதாவது என்டிபி என்பது மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் ஒரு பகுதி.
மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து தேய்மானத்தை கழித்து பின் கிடைக்கிறது நிகர உள்நாட்டு உற்பத்தி. நிகர உள்நாட்டு உற்பத்தி ஈக்குவல் டு மொத்த உள்நாட்டு உற்பத்தி மைனஸ் தேர்மா தேய்மானம். தலா வருமானம்ன்றது நாட்டு வருமானம் டிவைட் பை மக்கள் தொகை. தனிப்பட்ட வருமானம் அப்படின்றது அதாவது பிஐ நேர்முக வரி விதிப்பிலிருந்து முன் தனிநபர்கள் மற்றும் ஒரு நாட்டின் குடும்பங்களின் மூலம் அனைத்து ஆதாரங்களிலிருந்து பெறப்படுகின்ற மொத்த பண வருமானம் தனிப்பட்ட வருமானம். செலவிட தகுதியான வருமானம் டிஐ அப்படின்னா என்னென்னா தனிநபர்கள் மற்றும் குடும்பங்களின் உண்மையான வருமானத்தில் நுகர்வுக்கு செலவுப்படுகின்ற வருமானத்தை செலவிட தகுதியான வருமானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். டிபிஐ ஈக்குவல் டு தனிப்பட்ட வருமானம் மைனஸ் நேர்முக வரி. ஜிடிபியை கணக்கிடும் முறைகள் அப்படின்னா இந்த முறையில் பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்த அனைத்து இறுதி பண்ட பணிகள் மேற்கொள்ளும் செலவினங்களின் கூட்டுத்தொகை தான் ஜிடிபி. இந்த ஃபார்முலா கேட்பாங்க பாருங்கள். Y equal to C plus I plus G plus X minus M. Y equal to C plus I plus G plus X minus M. Export, எக்ஸ்னா export. பொருளாதார வளர்ச்சிக்கும் பொருளாதார முன்னேற்றத்துக்கும் என்ன வித்தியாசம் பாருன்னா, பொருளாதார வளர்ச்சின்றது ஒரு குறுகிய கருத்து, பொருளாதார முன்னேற்றம்ன்றது ஒரு பரந்த கருத்து. பொருளாதார வளர்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா அளவை பொறுத்து இருக்குது, முன்னேற்றம்ன்றது அதனுடைய தரத்தை பொறுத்து இருக்குது. புதிய பொருளாதார கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆரம்பத்தில் இந்தியாவின் பொருளாதாரம் கணிசமான கொள்கை மாற்றங்களுக்கு உட்பட்டது. இந்த கொள்கை எல்பிஜி அல்லது அதாவது தாராளமயக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல், லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. இரண்டாம் துறை அப்படின்னா என்னென்னா தொழில்துறையை சொல்கிறாங்க. இந்த துறையில் பார்த்தீங்கன்னா மூலப்பொருட்களை மாற்றி அமைப்பதன் மூலம் பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்யப்படுது. இரும்பு, எஃகு தொழில், ஜவுளி தொழில், சணல், சர்க்கரை, சிமெண்ட்டு, காகிதம், பெட்ரோலியம், ஆட்டோமொபைல் இது எல்லாமே வந்து இரண்டாம் துறை தொழில்கள். முதன்மை தொழில் அப்படின்றது பார்த்திங்கன்னா வேளாண்மை துறை தான் முதன்மை தொழில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கால்நடை பண்ணை, மீன் பிடித்தல், சுரங்கங்கள், காடுகள் வளர்த்தல், நிலக்கரி போன்ற மூலப்பொருட்களை உற்பத்தி செய்கிறது பூரா முதன்மை துறை, வேளாண் துறை அப்படின்னு சொல்லி வரும். மூன்றாம் துறை என்ன அப்படின்னா பணிகள் துறை. அரசு, அறிவியல் ஆராய்ச்சி, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, வர்த்தகம், தபால் தந்தி சேவை, கல்வி, பொழுதுபோக்கு, சுகாதாரம் இதெல்லாம் வந்து பணிகள் துறை அல்லது மூன்றாம் துறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மூன்றாம் நிலை பணிகளை வந்து நான்காம் நிலை மற்றும் ஐந்தாம் நிலை பணிகள் துறையிலிருந்து மேலும் வேறுபடுத்திட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உலகமயமாக்கல் அப்படின்றது என்னென்னா உலக பொருளாதாரத்தில் நாடுகளை ஒருங்கிணைக்கிறது தான் உலகமயமாக்கல். தொன்மையான உலகமயமாக்கல், இடைப்பட்ட உலகமயமாக்கல், நவீன உலகமயமாக்கல் அப்படின்னு சொல்லி பிரியலாம். பன்னாட்டு நிறுவனங்கள் அப்படின்னா என்னென்னா ஒரு நாட்டினுடைய பண்டங்களையும் அல்லது பணிகளையும் உற்பத்தி செய்யும் அல்லது கட்டுப்படுத்தும் ஒரு பெரு நிறுவனம் பன்னாட்டு நிறுவனங்கள். Pepsi, Coca Cola, T V S, Bajaj, Bharat State வங்கி இதெல்லாம் வந்து பன்னாட்டு நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உலகமயமாக்கல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சில தொழிற்சாலைகள் தவிர தொழில் உரிமம் பெறுவதை நீக்கியது. பொதுத்துறை நிறுவனத்துக்காக ஒதுக்கப்படும் தொழிற்சாலையின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டது. அயல்நாட்டு செலாவணி ஒழுங்குமுறை பொருத்தமாக திருத்தப்பட்டது. நியாயமான வர்த்தகம் அப்படின்னா என்னென்னா சிறிய விவசாயிகளை உலகளாவிய சந்தை இடத்துல ஒரு சுறுசுறுப்பான பகுதியாக வைத்திருப்பதோடு நுகர்வோருக்கு அதிகாரம் அளிக்கவும் கொள்முதல் செய்யவும் அவர்களின் மதிப்பை ஆதரிக்கவும் நோக்கமாக கொண்ட ஒரு வழிமுறை தான் இந்த நியாயமான வர்த்தகம். நியாயமான வர்த்தக நடைமுறைகள், அதில் என்ன இடர்பாடு, இரு கோட்பாடு என்ன அப்படின்னா, பொருளாதார ரீதியில் பின்தங்கிய உற்பத்தியாளர்களுக்காக வாய்ப்பு உருவாக்குறாங்க, வெளிப்படைத்தன்மை, பொறுப்புணர்வு, சுற்றுச்சூழலுக்கு மதிப்பளிக்குது. உலக வர்த்தக அமைப்பு காட் உறுப்பு நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் உலக வர்த்தக அமைப்பை அமைப்பதற்கு உருகுவே சுற்றின் இறுதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாங்க. காட்டு உறுப்பு நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஏப்ரல் மாதம் உலக வர்த்தக அமைப்பு உருகுவே சுற்றினுடைய இறுதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுச்சு. இந்த ஒப்பந்தத்தை அமைச்சர் நூற்றி நாலு உறுப்பினர்கள் கையெழுத்திட்டாங்க. உலக வர்த்தக அமைப்பு உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்துச்சு. இதன் தலைமையகம் ஜெனீவா. உலக வர்த்தக அமைப்பின் தலைமையகம் ஜெனீவா. அதனுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, அயல்நாட்டு வாணிகத்துக்கான விதிகள் அமல்தல், செயல்படுத்துறது, பேச்சுவார்த்தை, கண்காணிப்பு மன்றத்தை வழங்குறது, வர்த்தக தகராறுகளை கையாளுறது, நிலையான முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்துறது, இதெல்லாம் இதனுடைய இது பணிகள். பன்னாட்டு நிறுவனங்கள் எம்என்சி என்னுடைய நன்மை என்ன அப்படின்னா, குறைந்த விலையில் பொருட்கள் தரமாகவும் விலைகளை குறைப்பதால் நுகர்வோருக்கு லாபமாகவும் வாங்கும் சக்தியும் அதிகரிக்குது, வரி மாறுபாட்டை பயன்படுத்தி கொள்ள முடியும், வேலைவாய்ப்பை ஊக்குவிக்குது. அதனுடைய தீமை என்ன அப்படின்னா, முற்றுரிமை, ஒரே கம்பெனி தான் எல்லாத்தையும் வளர்க்கும், சுற்றுச்சூழல் தீங்கினை உருவாக்க வாய்ப்புள்ளது, சிறிய உள்ளூர் வணிக வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும், மூலதனத்துடன் தங்கள் வணிக செயல்பாட்டை திருப்பிக் கொள்வதற்கும் முனைவர், அவங்களுக்கு லாபம் தான் முக்கியம். அதனால் காட்டு ஒப்பந்தத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, அர்த்தமுள்ள விதிமுறைகளை பின்பற்றி பலவிதமான கட்டணங்களையும் ஒதுக்கீடுகளையும் மானியங்களையும் குறைப்பதன் மூலம் சர்வதேச வர்த்தகத்தை அதிகரிக்கிறது தான் காட்டினுடைய முக்கியத்துவம். எஸ் எஃப்ஏஓ எஃப்ஏஓவின் படி உணவு பாதுகாப்பு என்னன்னா, எல்லா மக்களும் எல்லா நேரங்களும் போதுமான பாதுகாப்பான சத்தான உணவுக்கான உடல், சமூக, பொருளாதார அணுகுமுறையை கொண்டிருக்கும் போது அவர்களின் உணவு தேவைகளையும் சுறுசுறுப்பான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான உணவு விருப்பங்களையும் பூர்த்தி செய்யறது தான் உணவு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எஃப்ஏஓ சொல்லுது. உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பின் மூன்று அடிப்படை கூறுகள் என்னென்னா, உணவு கிடைத்தல் என்பது விரும்பிய அளவுகளில் உணவு இருப்பு இருக்கிறது. அடுத்தது உணவுக்கான அணுகுதல் அப்படின்றது முதன்மையான வாங்கும் திறன் பற்றிய கூற்று. உணவினை உறிஞ்சுதல் என்பது உட்கொள்ளும் உணவை உயிரியல் ரீதியாக பயன்படுத்துவதும் திறன், இதெல்லாம் சேர்ந்தது தான். பசுமை புரட்சியில் இந்திய உணவுக் கழகத்தினுடைய பங்கு என்னென்னா, அறுவடை காலங்களில் அறுவடை செய்யப்படும் தானியங்களை இந்திய உணவுக் கழகம் கொள்முதல் செய்யும். அவை மிகப்பெரிய சேமிப்பு கிடங்களில் இருப்பில் வைக்கப்பட்டு ஆண்டு முழுவதும் வழங்கும். உணவுக் கழகங்களுக்கு தனியாக தானியங்களை விற்பதன் மூலம் விவசாயிகள் தங்கள் தானியங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட விலையை பெறுகிறாங்க. பசுமை புரட்சியினுடைய விளைவு என்னென்னா, அரிசி, கோதுமை, உணவு தானியங்கள் உற்பத்தி அதிகரிச்சிச்சு. இந்தியா உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றது. உணவு தானிய உற்பத்தியில் விரைவான அதிகரிப்பால் பால், கோழி, மீன்வளத்துறையிலும் தொழில்நுட்பங்கள் வந்தன. பால், முட்டை, மீன் உற்பத்தியும் பல மடங்கு பெருகியது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஊட்டச்சத்து உணவு திட்டம், ஆரம்ப கல்விக்கு தேசிய ஊட்டச்சத்து ஆதரவு திட்டம், பிரதம மந்திரி கிராமோதய யோஜனா திட்டம், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம், மதிய உணவு திட்டம், இதெல்லாமே வழங்குறாங்க.
பசுமை புரட்சி பசுமை புரட்சி பார்த்திங்கன்னா போதிய அந்நிய செலாவணி இருப்பு இல்லாததால் இந்தியா பணக்கார நாடுகள் வந்து சலுகை விலையில் உணவு தானியங்களை கோர வேண்டிய நிலைமை இருந்தது. அதை போக்குறதுக்காக அமெரிக்கா தனது பொது சட்டம் மூலம் இந்தியாவுக்கு உதவி வழங்கியது. அதிக மக்கள் தொகை கொண்ட வளர்ந்து வரும் ஒரு நாடு புரட்சிக்கு சாத்தியமான தேர்வாளராக கருதப்பட்டது. அமெரிக்க நிர்வாகம் மற்றும் ஃபோர்டு அறக்கட்டளை போன்ற மனிதநேய அமைப்புகள் உணவு உற்பத்தி அதிகரிக்க கோதுமை மற்றும் அரிசியின் உயர் ரக விளைச்சல் வகைகளுக்கான திட்டத்தை வகுத்து அறிமுகப்படுத்தியது. இத்திட்டம் நீர்ப்பாசனம் இருக்கும் இடத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டது. திட்டங்களின் முடிவுகள் உறுதி செய்யப்பட்டதால் அதிக எண்ணிக்கையிலான மாவட்டங்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. இந்த மாதிரி நம் நாட்டில் பசுமை புரட்சி தோன்றி உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு பெற வழிவகுத்தது. இதில் என்ன அப்படின்னா, அமெரிக்கா தனது பொது சட்டம் நானூற்றி எண்பது திட்டத்தின் மூலம் இந்தியாவுக்கு உதவி வழங்கியது. அமெரிக்க நிர்வாகம் மற்றும் ஃபோர்டு அறக்கட்டளை இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த உயர் ரக அரிசி விளைச்சல்லாம் கொண்டு வந்தாங்க. குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்னா என்னென்னா, பயிரின் சாகுபடியில் பல்வேறு செலவுகளை கருத்தில் கொண்டு ஒரு குறிப்பிட்ட பயிருக்கு நிபுணர் குழுவால் ஒரு விலை நிர்ணயிக்கிறாங்க. அதுதான் வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலை, எம்எஸ்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், உறுதிப்படுத்தப்பட்ட விலை. உலகளாவிய பொது வழங்கல் முறைன்னா என்னென்னா, குடும்ப வழங்கல் அட்டை பெற்றிருப்பவர்கள் அனைவருக்கும் பொது வழங்கல் மூலம் பொருட்கள் வழங்கப்படுவாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்தியாவில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது. எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து பாதுகாப்பு பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, சரிவிகித உணவு, பாதுகாப்பான குடிநீர், சுற்றுச்சூழல் சுகாதாரம், ஆரம்ப சுகாதார பாரம்பரியம் மற்றும் ஆரம்ப கல்வி ஆகியவற்றுக்கான உடல், பொருளாதாரம் மற்றும் சமூக அணுகல் தான் ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வாங்கும் சக்தி சமநிலை அப்படின்னா என்னென்னா, வாங்கும் சக்தி சமநிலை என்பது வாங்கும் சக்தி தொடர்பான ஒரு பொருளாதார கோட்பாடு. இது ஒரு பொருளின் விலையுடன் சரி செய்யப்பட வேண்டிய தொகையை மதிப்பிடுது. முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீடு திட்டம் அப்படின்னா உலகளாவிய உடல் நலம் வழங்கும் நோக்கத்தோடு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் நோயுற்ற மக்கள் எவரும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இலவச மருத்துவ மற்றும் அறுவை சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து வகையான மனித ஊட்டச்சத்து குறைபாட்டையும் சிறந்த நிலையில் உள்ள நாடுகளின் நிலைக்கு குறைப்பது அப்படிதான் நோக்கம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஐசிடிஎஸ் திட்டம் மற்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் ஆகியவை சிறப்பாக செயல்படுது. ஐசிடிஎஸ் திட்டம் பார்த்தீங்கன்னா அணு அணுகப்படாத பகுதிகளுக்கும் நிலையான விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ தமிழகத்தின் முன்னோடி முயற்சிகளின்படி நாட்டின் பிற மாநிலங்களில் மதிய உணவு திட்டங்கள் அமுல்படுத்திட்டு வராங்க. வரி அப்படின்றது என்னென்னா, எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நேரடியாக அரசாங்கத்துக்கு செலுத்துகின்ற ஒரு கட்டாய கட்டணம். பேராசிரியர் செலிக்மேன் அவருடைய கருத்துப்படி வரி அப்படின்றது குடிமகள் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தும் செலுத்துகையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அரசிடம் அரசிடமிருந்து எந்தவித நேரடி நன்மையும் எதிர்பார்க்காம கட்டாயமாக செலுத்த வேண்டிய வரி. அரசுக்கு ஏன் செலுத்தணும்னா, அரசு மக்களுக்கு பல செயல்களை நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது, அதுக்கு அரசுக்கு பணம் தேவைப்படுது, அதனால் வரி செலுத்தணும். பொருளாதார உள்கட்டமைப்பு செலவு, போக்குவரத்து, துப்புரவு, கல்வி, உடல்நலம், பாதுகாப்பு, இராணுவம், ஆராய்ச்சி, கலாச்சாரம், பண்பாடு, பொதுப்பணிகள், பொது காப்பீடுகள், இதுக்கெல்லாம் வந்து அரசுக்கு பணம் தேவைப்படுது. வரிகள் பார்த்திங்கன்னா நேர்முக வரியின் வருமான வரி, சொத்து வரி, நிறு நிறுவன வரி, இதெல்லாம் நேர்முக வரி. மறைமுக வரினா முத்திரைத்தாள் வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்கத்தீர்வு, ஜிஎஸ்டி, இதெல்லாம் மறைமுக வரி.
பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அப்படின்றது ஒரு மறைமுக வரி. இது வந்து இந்திய பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபத்தி ஒம்பது நிறைவேற்றப்பட்டு ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அமுல்படுத்தப்பட்டாங்க. ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு ஞாபகம் வச்சுக்கோங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ஜிஎஸ்டி. இதனுடைய குறிக்கோள் வந்து ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி. இது ஒரு முனை வரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி அந்த குறிக்கோளுடன் அமுல்படுத்தப்பட்டுள்ள வரி எதுன்னு கேட்பாங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. வளர்வீத வரி அப்படின்னா என்னென்னா, வரியின் அடிப்படை தளம் அதிகரிக்கும் போது வரி விகிதமும் அதிகரிக்குது. வளர்வீத வரியை பொறுத்தவரையில் வருமானம் அதிகரிக்கும் போது வரி விகிதமும் அதிகரிக்குது. கருப்பு பணம் அப்படின்னா என்னென்னா, கருப்பு சந்தையில் ஈட்டப்பட்ட வருமானம் மற்றும் செலுத்தப்பட்டது வரி பணமாகும். வரி நிர்வாகியிடமிருந்து மறைக்கப்பட்ட அல்லது கணக்கிடப்படாத கணக்கில் வராத பணம் கருப்பு பணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வரி ஏய்ப்புன்னா என்னென்னா, தனிநபர்கள், நிறுவனங்கள் மற்றும் அறக்கட்டளைகள் ஆகியவை சட்டவிரோதமாக வரி செலுத்தாமல் இருக்கிறது வரி ஏய்ப்பு. உதாரணத்துக்கு வருமானத்தை குறைத்து மதிப்பிடுதல், விலக்குகள் அல்லது செலவுகளை உயர்த்துறது, மறைக்கப்பட்ட பணம், கடல் கடந்த கணக்குகளில் விவரங்களை மறைத்தல், இதெல்லாம் வந்து வரி ஏய்ப்பு. இந்தியாவில் விதிக்கப்படுகின்ற நேர்முக வரி முறையில் மிக முக்கியமான வரி வருமான வரி. தனிநபர் பெறுகின்ற வருமானத்தின் அடிப்படையில் இது விதிக்கப்படுது. வரி வசூல் விகிதம் வருமான அளவை பொறுத்து மாறுபடும். சொத்து வரி அப்படின்றது தனது சொத்திலிருந்து பெறப்பட்ட நன்மைக்காக சொத்தின் உரிமையாளருக்கு விதிக்கப்படுகிற வரி. இது ஒவ்வொரு ஆண்டும் சொத்தின் நடப்பு சந்தை மதிப்பின் அடிப்படையில் விதிக்கப்படுது. மறைமுக வரி அப்படின்னா ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரிச்சுமை மற்றொருவருக்கு மாற்றப்பட்டால் அது மறைமுக வரி. வரி விதிக்கப்பட்ட ஒருவர் வரி சுமை ச சுமப்பவர் வேறு ஒருவராக இருப்பார், அது மறைமுக வரி. முத்திரைத்தாள் வரின்னா அரசாங்க ஆவணங்களான திருமண பதிவு, சொத்து தொடர்பான ஆவணங்கள் மற்றும் சில ஒப்பந்த பத்திரங்கள் மீது விதிக்கப்படுவது முத்திரைத்தாள் வரி. பொழுதுபோக்கு வரி எந்த ஒரு பொழுதுபோக்கு மூலங்களாக இருந்தாலும் அதன் மீது அரசாங்கத்தால் விதிக்கப்படுகின்ற வரி பொழுதுபோக்கு வரி. விளையாட்டு, திரைப்படம் அதெல்லாம். சுங்கத்தீர்வை உற்பத்தியின் இயக்கத்தில் உள்ள உற்பத்தி பொருள் மீது விதிக்கப்படும் வரி சுங்கத்தீர்வை வரி. இவ்வரி விற்பனை வரி போன்ற மறைமுக வரியிலிருந்து கூடுதலாக விதிக்கப்படுது சுங்கத்தீர்வை. ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா பண்டங்கள் மற்றும் பணிகளை வாங்கும்போது விதிக்கப்படும் ஒரு வரி. இது ஒரு ஒருமுனை வரி. ஜிஎஸ்டி பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியின் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது மாநிலத்துக்குள்ள. மதிப்பு கூட்டு வரி வாட் அப்படின்றது விற்பனை வரி, கொள்முதல் வரி, பொழுதுபோக்கு வரி, ஆடம்பர வரி, பரிசு சீட்டு வரி மற்றும் மாநில கூடுதல் கட்டணம் மற்றும் வரிகள்லாம் வேட்டில் வரும். மத்திய பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி சிஜிஎஸ்டி வந்து ஒரு மாநிலத்துக்குள்ளே அதுவும் விதிக்கிறாங்க. மத்திய சுங்கத்தீர்வை, சேவை வரி, ஈடு செய்யும் வரி, கூடுதல் ஆயத்தீர்வை, கூடுதல் கட்டணம், கல்வி கட்டணம் இதெல்லாம் வருது, இதில் வருது. ஒருங்கிணைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ஐஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது மாநிலங்களுக்கு இடையே கொடுக்குறது இது. ஜேஎஸ் மில்லின் அவர் வந்து நேர்முக வரி என்ன சொல்கிறாருன்னா, யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவது தான் நேர்முக வரி. வரி செலுத்துவோரே வரி சுமையை ஏற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
பொருளாதாரத்தை ஒழுங்குபடுத்துறது பார்த்தீங்கன்னா நடுவண் அரசு பணத்தின் அளிப்பு, வட்டி வீதம், பணவீக்கம் மற்றும் அந்நிய செலாவணி ஆகியவற்றை இந்திய மைய வங்கி மூலம் கட்டுப்படுத்துது. அதான் வந்து பொருளாதாரத்தை ஒழுங்குபடுத்துது. இந்திய மைய வங்கி தான், அதன் மூலிமா நடுவண் அரசு கட்டுப்படுத்துது. சிறு நிறுவனங்கள் மீது விதிக்கக்கூடிய வரி நிறுவன வரி. வளர்வீத வரி அப்படின்னா என்னென்னா வரியின் அடிப்படை தளம் அதிகரிக்கும் போது வரி விகிதமும் அதிகரிக்குது, வருமானம் அதிகரிக்கும் போது வரி விகிதமும் அதிகரிக்குது. இந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி அப்படி பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நடைமுறையில் இருக்குது. வேளாண்மை துறையில் ஊதியங்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. என்ன காரணம்னா நிலத்தின் இறுதிநிலை உற்பத்தி திறன் குறைந்து கொண்டே வருவதால் வேளாண் பணிகளுக்கு தொழிலாளர்கள் ஈர்த்துக்கொள்வதில் சில வரைமுறைகள் பின்பற்ற நேரிடுது. மேலும் பெரும்பாலான மக்கள் வந்து தங்கள் வாழ்வாதாரத்துக்கு வேளாண்மையே நம்பியிருக்கிறதால கூலியை அதிகரிக்க வாய்ப்பே இல்லை. தொழில்துறை தொகுப்பு அப்படின்னா என்னென்னா பொதுவான சந்தைகள், தொழில்நுட்பங்கள் மற்றும் திறன்களுக்கான தேவைகளை பகிர்ந்து கொள்ள வரையறுக்கப்பட்ட புவியியல் பகுதியில் உள்ள நிறுவனங்களின் தொகுப்பு தான் தொழில்துறை தொகுப்பு. தமிழ்நாட்டில் உள்ள மூன்று முக்கிய தொழில்துறை வளர்ச்சி மேம்பாட்டு நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் சிப்காட்டு, தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டுக் கழகம் டிட்கோ, தமிழ்நாடு சிறு தொழில் கழகம் டான்சி. தொழில் முனைவோர் தங்கள் தொழிலை பெருக்குவதற்காக செயல்முறைகளை தொழில் முனைவு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தொழில் முனைவோர் அப்படின்னா என்னென்னா புதிய சிந்தனைகளையும் வணிக செயல்முறைகளையும் புத்தாக்கம் புனைவோர் தொழில் முனைவோர். சென்னை பார்த்தீங்கன்னா ஆசியாவின் டெட்ராய்டு. காரணம் என்னென்னா வாகன தொழில்துறை தளமாக இருப்பதால் ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். காரணம் என்னென்னா காலனித்துவ காலத்திலேருந்து பருத்தி நெசவு தொழில் வளர்ச்சியின் காரணமாக கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுது. கோயம்புத்தூரை சுற்றியுள்ள கிராமங்கள் நெசவாலைகள் அதிகமாக இருக்குது. சிப்காட்னா என்னென்னா தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் சிப்காட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தொழில் முன்னேற்றத்திற்காக நிறுவப்பட்டு தொழில் தோட்டங்களை அமைச்சு செயல்படுத்தி வருது. ஈரோடு சேலம் பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மின்விசைத்தறி தொழில் நடைபெறுது. திருப்பூர் பார்த்தீங்கன்னா பின்னலாடை தயாரிக்கும் ஏராளமான நிறுவனங்கள் இருக்குது. உள்நாட்டு சந்தையில் ஒரு மிகப்பெரிய உற்பத்தியாளராக இந்த திருப்பூர் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளாங்க. கரூர் பார்த்தீங்கன்னா வீட்டு அலங்கார பொருட்கள் ஏற்றுமதி செய்யும் மையமாக விளங்குது. மேஜை துணி, திரை சீலை, படுக்கை விரிப்பு, துண்டு இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணுது. இது இல்லாமல் பவானி, குமாரபாளையம் இதெல்லாமே உள்நாட்டு மற்றும் உலகளாவிய சந்தைகளுக்கு தரை விரிப்புகள் உற்பத்தி செய்யும் மையமாக திகழ்து. மதுரை, காஞ்சிபுரம் பட்டு இதெல்லாமே வந்து பாரம்பரிய கைவினை தொகுப்புகளுக்கு உற்பத்தி செய்யும் இடமா இருக்குது. மூலப்பொருட்களை எளிதில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக மாற்றுவதில் ஈடுபட்டுள்ள எந்த ஒரு மனித நடவடிக்கையும் தொழிற்சாலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சிமெண்ட்டு, எஃகு போன்ற பிற தொழில்களுக்கு மூலப்பொருட்களை தயாரிக்கும் தொழிற்சாலைகள் அடிப்படை பண்டங்கள் தொழில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மெட்ராஸ் ஏற்றுமதி செயலாக்க மையம் இது பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு சிறப்பு பொருளாதார மையம். மத்திய அரசின் ஏழு ஏற்றுமதி செயலாக்க மன்றங்களில் இதுவும் ஒன்று, மெட்ராஸ் ஏற்றுமதி செயலாக்க மையம். இது அந்நிய நேரடி முதலீட்டினை ஊக்குவிப்பதற்கும் அந்நிய செலாவணியை ஈட்டுவதற்கும் வட்டார பகுதியில் அதிக வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கும் பயன்படுது. எம்பி எம்இபிஜெட் என்னுடைய தலைமையகம் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் இருக்குது. இதோடு இந்த பொருளியல் முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம் வந்து அடைஞ்சு தருவோம். நன்றி.